வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நெல்லிக்காய் ஜூஸில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நெல்லிக்காய் ஜூஸ் அதிக ஊட்டச்சத்துக்கள் இருந்திருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி ட்ரிங்காக இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் விட்டமின்கள், நார் சத்து, sodium, potassium, phosphorus, calcium, magnesium, folate, niacin, amino அமிலங்கள், தயாமின் போன்ற உடலுக்கு தேவையான அத்தியாவசியமான சத்துக்கள் இருந்திருக்கின்றன. தினமும் நீங்கள் சிறிதளவு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது ஊட்டச்சத்து குறைபாடு உங்களுக்கு நீக்கப்பெற்று உங்களுடைய உடல் வந்து அத்தனை சத்துக்களுமே கிடைக்கப்பெற்று அதிக சுறுசுறுப்போடு இயங்க ஆரம்பிக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியும் நீங்கள் பெறுவதால் உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களுமே நீங்கள் குணப்படுத்திக்கலாம். புதுசாக எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நீங்கள் நலமோடு இருக்கலாம். ஸோ இதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தினமும் காலையில் நெல்லிக்காய் எடுத்துக்கொள்ளும் போது அல்லது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படும் போது நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது, வாரத்தில் ஒரு தடவை நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி மட்டும் இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். மலச்சிக்கல் மற்றும் செரிமான கோளாறுகள் தீர்வதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். அதிக நேரம் கண் விழிக்கிறது, நான்வெஜ் ஃபுட்ஸ் அதாவது இந்த மாமிச உணவுகளை வந்து அதிகம் நம்ம எடுத்துக்கிறது, உடல் உஷ்ணம் போன்ற காரணங்களால் பலருக்கும் சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், செரிமான கோளாறுகள்லாம் ஏற்படுது. இந்த மாதிரி பிரச்சனைகளால் அவதியுறக்கூடிய நபர்கள் வந்து தினமும் காலையில் வெறும் வயிற்றில் நெல்லிக்காய் எடுத்துக்கலாம். இல்லைன்னா வெறும் வயிற்றில் ஐம்பது மில்லி அளவு நெல்லிக்காய் ஜூஸ் நீங்கள் எடுத்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னா குடல்கள் இருக்கக்கூடிய அத்தனை கழிவுகளுமே நீங்கிடும். வாயு தொல்லையுமே உங்களுக்கு வந்து நீங்கிடும். உடல் அதிக உஷ்ணம் அடைவது முன்னாடியே தடுக்கப்பட்டு மலச்சிக்கல் ஏற்படுவது முன்னாடியே தடுக்கப்படும். அந்த வயிற்றில் வந்து குடலில் வந்து மலம் இறுகி போவது போன்ற பிரச்சனைகள்லாம் சரி பண்ணப்பட்டு மலம் எளிமையாகவே வெளியேறிடும். குறிப்பாக வயிற்றில் ஜீரண அமிலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது சுரப்பை வந்து சரியாக நமக்கு செஞ்சு அஜீரண கோளாறுகள் ஏற்படுவதை முன்னாடியே தடுத்துரும். சாப்பிடக்கூடிய உணவுகள் இதனால் வேகமாக செரிமானம் ஆவதற்கு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய நெல்லிக்காய் ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இதனால் ஒட்டுமொத்த செரிமான மண்டலத்தையுமே நம்ம வலுப்பெற வைத்துக் கொள்ளலாம். எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளுமே நமக்கு ஏற்படாது. தோல் சுருக்கம் நீங்கி போவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். சரும நலத்திற்கு சிறந்த ஒரு இயற்கை பானமாக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்கு. நெல்லிக்காய் ஜூஸை தினமும் காலையில் ஐம்பது மில்லி அளவுக்கு எடுத்துக்கொள்பவர்களுக்கு ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் அனைத்தும் வெளியேறிடும். தோலில் ஏற்படக்கூடிய வறட்சித்தன்மை நீங்கும். ஸோ ரத்தத்தில் வந்து நச்சுக்கள் இல்லை அப்படின்னாலே ரத்த ஓட்டம் சீரான நம்மளோட சருமத்தில் பாயும் போது கோலஜன் உற்பத்தி மேம்படுவதால் தோலில் வறட்சித்தன்மை இருக்காது. சருமம் வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக நமக்கு வந்து இருக்கும். அதே போல் சரும பளபளப்பு தன்மை கூட ஆரம்பிக்கும். முகப்பரு பிரச்சனை இருக்கிறவங்களாம் முகப்பருக்கள் வந்து நீக்கிக்கிட்டு முகப்பருக்கள் ஏற்படாமல் தடுக்கிறதுக்கெல்லாம் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். தோல் சுருக்கங்களை நீக்கி முகத்திற்கு இளமையான ஒரு தோற்றத்தை நமக்கு நெல்லிக்காய் ஜூஸ் கொடுக்கும். இன்னும் குறிப்பாக தோல் செல்கள் மாற்றம் அடைவதால் ஏற்படக்கூடிய வெண்குஷ்டம் அப்படின்ற அந்த தோல் வெளுத்தல் குறைபாடு ஏற்படாமல் தடுக்கிறதுல நெல்லிக்காய் ஜூஸ் நமக்கு சிறப்பாக செயல்படும். ஒட்டுமொத்தமாக நமக்கு எந்த தோல் சுருக்கமும் இருக்காது. கண் கருவளையங்கள், கரும் புள்ளிகள் என்று சர்மம் சார்ந்த பிரச்சனைகளும் இருக்காது. நம் சர்மத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்கள், அந்த டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆயிடும். சர்மம் நமக்கு பளபளப்பாக இருக்க ஆரம்பிக்கும். அதுக்கு தான் நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கணும். இதய பாதிப்புகள் ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம்.
ஆர்த்திரோக்ளேரோசிஸ் அப்படின்றது நமது உடல்ல இருக்கக்கூடிய நரம்புகள் மற்றும் இரத்த நாளங்கள்ல அதிக கொழுப்பு படிந்து அந்த கொழுப்பு காரணமாக ரத்த ஓட்டம் சுலபமாக நம்மளுடைய உடல்ல போகிறத தடுத்து இதய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோய். அந்த நோய் தான் ஆர்த்திரோக்ளேரோசிஸ். ஸோ இதை நம்ம சரி பண்ணுறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். அப்போ நம்ம நெல்லிக்காய் ஜூஸில் ஏன் எடுத்துக்கணும்னா அதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள், அமினோ அமிலங்கள், பெக்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கரையக்கூடிய நார்சத்து, இந்த வேதிப்பொருட்கள் எல்லாமே நமது ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை படியாமல் தடுக்கும். அதே போல் கெட்ட கொழுப்புகள் படிஞ்சிருந்ததுன்னா அந்த கொழுப்புகளை நமக்கு கரைத்து வெளியேற்றிடும். ஸோ இதனால் நமக்கு ரத்த நாளங்களில் எந்த விதமான கொழுப்பு படிவும் இருக்காது. அதாவது அந்த ஆர்த்திரோக்ளேரோசிஸ் ப்ராப்ளம் இருக்காது. இதனால் இதயத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டம் வந்து சீரான அளவில் இதயத்துக்கு கிடைக்கும். அப்போ ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்கும் பொழுது இதய துடிப்பும் சீரான அளவில் இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பிரச்சனையுமே நம்ம ஏற்படாமல் இதயம் சம்பந்தமான பாதிப்பு இல்லாமல் நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். சுவாச நோய்கள் தீர்ந்து போவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். ஸோ எப்படிப்பட்ட சுவாச கோளாறுகளுக்குமே சிறந்த நிவாரணமாக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்கு. நெல்லிக்காய் ஜூஸில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்கள் அதிகம் இருக்கு. இந்த விட்டமின் சி சத்து தொற்று கிருமிகளால் ஏற்படக்கூடிய ஜலதோஷம், வறட்டு இருமல், சளி, காய்ச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகளை நமக்கு வந்து குணப்படுத்தும். தொண்டைகள் ஏற்படக்கூடிய வலி, இன்ஃபெக்ஷன்ஸும் சரி பண்ணிடும். காச நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், அடிக்கடி நெஞ்சு அடைத்துக் கொள்வது போன்ற உணர்வு ஏற்படுபவர்கள், மூச்சு விடுதலில் சிரமம் கொண்டவர்கள், ஸோ இவங்க எல்லாமே நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது வறட்டு இருமல் போன்ற பிரச்சனைகள்லாம் குறைஞ்ச ஆரம்பிச்சிடும். அதே போல் சீராக அவங்க சுவாசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. சளி, ஜலதோஷம் பிரச்சனை கூட இருக்காது. மேலும் நுரையீரலில் தங்கியிருக்கக்கூடிய நச்சுக்கள், ஆபத்தான கிருமிகளையுமே நெல்லிக்காய் ஜூஸ் நமக்கு வெளியே கொண்டு வந்துறதால ஒட்டுமொத்த நுரையீரலையுமே நம்ம ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு சுவாச மண்டலத்தை வந்து நம்ம அதோடைய வேலைகளை மிக சரியாக செய்ய வைக்கிறதன் மூலமாக சுவாச நோய்கள் தீர்ந்து போய்விடுவதற்கும், அந்த நோய்கள் ஏற்படாமல் தடுக்கிறதுக்கும், இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் நுரையீரல் ஆகாமல் இருக்கிறதுக்கும் நெல்லிக்காய் ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். மூளை செயல்திறன் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். நமது மூளையை வந்து சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கிறதுக்கு உடல்ல இருந்து ரத்த ஓட்டம் மூளை நரம்புகள்ல சீரான வேகத்தில் போகிறத நம்ம உறுதிப்படுத்திக்கணும். அப்படி பண்ணோம் அப்படின்னா தான் மூளை செயல்திறன் சிறப்பாக இருக்கும். ஸோ ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய உணவுகளை நம்ம சாப்பிடும் போதே மூளையினுடைய செயல்படக்கூடிய திறன் வேகம் எடுக்கும். நரம்புகளில் இருக்கக்கூடிய அந்த நரம்புகள் வந்து ரத்த ஓட்டம் சீரானதுள்ள பாய ஆரம்பிக்கும். மூளை செல்கள்லாம் புதுப்பிக்கப்படும். ஸோ நெல்லிக்காய் ஜூஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நம்மளுடைய ரத்தத்தில் உருவாகக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களினுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்திடும். மூளைக்கு சீரான வேகத்தில் ரத்த ஓட்டத்தை தொடர்ந்து கொடுக்கறதுக்கு உறுதி செய்யும். தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு அந்த நரம்புகளில் இறுக்கங்கள் எதுவும் ஏற்படாது. அதனால அந்த ஸ்ட்ரெஸ், டென்ஷன், படபடக்கக்கூடிய தன்மையெல்லாம் இருக்காது. நமது ஞாபக சக்தி வந்து அதிகரிக்கப்படும். வயசானவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த ஞாபக மறதி நோய், ஆல்சைமர், பார்க்கின்சன் போன்ற நோய்கள்லாம் ஏற்படுவது குறைக்கப்பட்டு அவங்களுக்கு ஓரளவுக்கு தான் மறதி பிரச்சனை இருக்குமே தவிர அதிகமாக அவங்களுக்கு மறதி ப்ராப்ளம் இருக்காது. ஸோ அந்த மறதியை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது. மூளை வளர்ச்சி கொண்டக்கூடிய ஆபத்தையுமே நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது சரி பண்ணிக்கிறதால எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்பட ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம் நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். கண் பார்வையை தெளிவு பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். நமது முகத்தில் இருக்கக்கூடிய இரண்டு கண்களினுடைய பார்வை திறனுமே நமக்கு நன்றாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமானதாக இருக்கு.
கண்களுக்கு மிக அதிக அழுத்தம் தரக்கூடிய வகையில் பணிகளை மேற்கொள்ளும் போது எதிர்காலத்தில் நமக்கு கண் புரை, கண் அழுத்த நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் அதிகரிக்கும். ஸோ கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு சிறந்த இயற்கை உணவாக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்கு. நெல்லிக்காய் ஜூஸ் தொடர்ந்து அருந்துபவர்களுக்கு கண்களில் இருக்கக்கூடிய கருவிழிகளில் ஏற்படக்கூடிய திசுக்களின் வளர்ச்சி குறைபாடு ஏற்படும் தடுக்கப்பட்டு கண்புரை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து நமக்கு வெகுவாக குறைய ஆரம்பிச்சிடும். இதனால் அந்த ஊட்டச்சத்து குறைபாடால் நமக்கு ஏற்படக்கூடிய கண்கள் சார்ந்த பிரச்சனைகள்லாம் நீக்கப்பட்டு எந்த விதமான கண்கள் சார்ந்த பிரச்சனையுமே நமக்கு வந்து ஏற்படாமல் முன்னாடி தடுத்துக்கலாம். கண் பார்வை நமக்கு வந்து கூர்மையாக இருக்கும். அதுக்காக நம்ம வந்து நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். எலும்புகள் வலிமை பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். வளரக்கூடிய குழந்தைகள் ஆரம்பித்து பெரியவர்கள் வரைக்கும் அனைவருக்குமே எலும்புகள் வந்து வலிமையாக இருக்க வேண்டியது அவசியம். அப்படி வலிமையான எலும்புகள் உருவாகுவதற்கு கால்சியம் போன்ற தாதுக்கள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம அதிகம் சாப்பிடணும். மேலை நாடுகளில் நடத்தப்பட்ட ஆய்வுகளினுடைய முடிவுகள் என்ன சொல்றாங்கன்னா, நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது எடுத்துக்கொண்டவர்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய எலும்புகளில் ஆஸ்டியோகிளாஸ்ட் எனப்படக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல்களினுடைய செயல்பாடு வெகுவாக குறைஞ்சிருக்கின்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஆஸ்டியோகிளாஸ்ட் அப்படின்ற செல்கள் தான் எலும்புகள் வந்து வலுவிழந்து போவதற்கு ஒரு முக்கியமான காரணமாகவே இருக்கு. மேலும் ஆர்த்ரைட்டிஸ் நோய் ஏற்பட்டிருக்கக்கூடிய நோயாளிகளுக்கெல்லாம் நெல்லிக்காய் ஜூஸ் நம்ம கொடுக்கும்பொழுது அவர்களினுடைய எலும்புகளில் ஏற்படக்கூடிய வலி வீக்கமெல்லாம் வெகுவாக குறைஞ்சிருக்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதனால நமக்கு ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருகி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை என எதுவுமே இல்லாமல் எலும்புகள் நமக்கு பன்மடங்கு வலிமை பெறுவதற்கு நம்ம தொடர்ந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைத்துக் கொள்வதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். அனைவருக்குமே தங்களுடைய வயது மற்றும் உயரத்திற்கு ஏற்ப உடல் எடையை நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும் அப்படின்னு தான் நினைப்போம். அதுதான் ஆரோக்கியமும் கூட. ஸோ ஒருவேளை உடல் எடை நமக்கு அதிகமாக இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா உடல் எடை குறைக்கிறதுக்கு பட்னி கிடந்து நம்மளுடைய உடல் எடையை பல பேர் குறைப்பாங்க. ஸோ அது வந்து நம்மளுடைய உடலுக்கு தீமை விளைவிக்கக்கூடியதுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்கெல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு ஊட்டச்சத்து மிகுந்த எனர்ஜி ட்ரிங்காக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் நார் சத்து அதிகம் இருக்குது. தினமும் காலையில் நீங்கள் இருபதுலேருந்து முப்பது மில்லி அளவு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் இருக்கக்கூடிய நார் சத்து உணவில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் எல்லாமே உங்களுடைய உடலில் படிந்து எதை எடை அதிகரிக்கிறத முன்னாடியே தடுத்துரும். ஸோ இதனால் உடல் எடையை இந்த வகையிலும் இது குறைக்கும். அதே போல் உடலில் ஏற்கனவே இருக்கக்கூடிய அதிக கொழுப்புகளையுமே உங்களுக்கு வந்து கரைத்து அதை எனர்ஜியாக உங்களுக்கு வந்து மாற்றிடும். அதாவது உடலுக்கு தேவையான ஆற்றலாக அந்த கொழுப்புகள் வந்து மாற ஆரம்பிக்கும் போது தொப்பை போன்ற அந்த அமைப்பெல்லாம் சரி பண்ணப்பட்டு உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்பு படிவுகள்லாம் கரைந்து வெளியேறிவிடும். ஸோ நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு பக்க விளைவுகளே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். தலைமுடி பாதுகாப்பு பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். மனிதர்களினுடைய தலைமுடி முகத்திற்கு அழகான தோற்றத்தை தருவதோடு மட்டுமல்லாமல் உச்சம் தலை வெப்பம் மற்றும் காயப்படுவது போன்றவற்றிலிருந்து பாதுகாக்கக்கூடிய கவசமாகவும் இருக்கு. ஸோ தலைமுடிகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு விட்டமின் சத்துக்கள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கணும். அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களும் கிடைக்கும் போது தான் முடிக்கு வந்து போஷாக்கு கிடைச்சி முடி அடர்த்தியாக கருகருவென்று வளர ஆரம்பிக்கும். ஸோ நெல்லிக்காய் ஜூஸ் எல்லாம் தினமும் நம்ம காலை வேளையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விட்டமின் சத்துக்கள் அனைத்துமே நமக்கு கிடைக்கப்பெற்று தலைமுடி ஆரோக்கியமாக வளர ஆரம்பிக்கும். இயற்கையான அந்த பளபளப்பு தன்மையை தலைமுடிக்கு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து கொடுக்கும்.
பேன், பொடுகு தொல்லை இதெல்லாம் தலைமுடியில் நமக்கு வந்து ஏற்பட்டிருந்தாலும் தலைமுடியை வந்து நமக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படாமல் பாதுகாக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். மேலும் தலைமுடி உதிர்ந்த இடத்துல மீண்டும் முடிகளினுடைய வேகமான வளர்ச்சியை நெல்லிக்காய் ஜூஸ் தூண்டும். மிக இளம் வயதிலேயே இளநரை, பித்தநரை ஏற்படுவது இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் மிக விரைவில் ஏற்படுவதை முறையை தடுத்துரும். அதே போல் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளையுமே நமக்கு வந்து சரி பண்ணி தந்துடும். ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாகவே முடி கொட்டுறது, முடி வந்து அடர்த்தியாக வளராமல் இருக்கிறது, இது அத்தனையுமே உங்களுக்கு வந்து சரி பண்ணப்பட்டு முடிக்கு வந்து ஊட்டச்சத்து முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே அது ஸ்ட்ராங் பண்ணப்பட்டு அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பை உங்களுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் கொடுக்கும். ஸோ இந்த அளவுக்கு உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் அத்தனை பிரச்சனைகளுமே தீர்த்து கொண்டு நன்மைகளை மட்டுமே பெறக்கூடிய வாய்ப்பை பெறணும்னா நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.